Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸோடலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா எதுவுமே அரைக்கணுங்கிறது இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த தொக்கு செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா பொடியை நறுக்கி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கத்திரிக்காய் முழுமையாக வெந்து நிறம் மாறி வரும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கரண்டி வச்சு அழுத்தி பாருங்கள், காய் நல்லா மசியணும். இந்த அளவுக்கு மசிஞ்சால் சரியாக இருக்குங்க. இப்போது இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாத்தையும் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு காயை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுருங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சு பல் பூண்டு பொடியை நறுக்கினது, மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட ரெண்டு வெங்காயமும் இல்லை, ஏதாவது ஒன்று தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை மட்டும் சேர்த்தே செஞ்சுக்கலாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். பாருங்கள், வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி முழுமையாக வத்துற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி முழுமையாக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலா கொஞ்சம் வெந்து வரட்டும். பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வைங்க. நல்லா கொதிச்சு அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த குழம்போட திக்னஸும் பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்கிற கத்திரிக்காய் முழுமையாக வெந்து எண்ணெய் பிரியணும். அதனால் இதை மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், கத்திரிக்காய் முழுமையாக வெந்துட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த தொக்கோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம், கொஞ்சமாக பொடியை நறுக்கி நான் மல்லி இலை சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.